Elementary classroom.
அலகு 2 கணிதம், முகமதிப்பு, இடமதிப்பு மற்றும் மதிப்பு, கற்றலின் தருணம். Are you ரெடிமா?
Ready, teacher.
Okay. தரையில் டீச்சர் முகங்கள் வரைஞ்சிருக்கேன். இன்னொன்று அதுக்கு மேலே என்ன வரைஞ்சிருக்கேன்? இடமதிப்பு அட்டவணை வரைஞ்சிருக்கேன். ஓகேவா? உங்கள் எல்லார் கையிலையும் ஓர் இலக்க எண்கள் இருக்குது. ஓகே. முகம், உங்களுடைய முகமதிப்பை சொல்லுங்கள்.
6, 8, 7, 2, 5, 4, 3, 2, 1.
இடம், உங்களுடைய இடமதிப்பை சொல்லுங்கள்.
1, 10, 100, ஆயிரங்கள், பத்தாயிரங்கள், லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி.
Very good. Very good. இப்போது முகமதிப்பு சொல்லிட்டீங்க, இடமதிப்பு சொல்லிட்டீங்க. இப்போ டீச்சர் என்ன கேட்க போகிறேன்? மதிப்பு கேட்க போகிறேன். ஓகேவா? மதிப்பு சொல்லணும். ஓகேவா? உங்களுடைய முகமதிப்பு என்ன?
6.
இடமதிப்பு என்ன?
1.
அப்போ உங்களுடைய மதிப்பு என்ன?
6.
6 பெருக்கல் 1 6. Very good. முகமதிப்பு?
8.
இடமதிப்பு?
10.
8 பெருக்கல் 10?
80.
Very good. அப்போ உங்களுடைய மதிப்பு என்னப்பா?
80.
80. சத்தமாக சொல்லுங்கள்.
80.
Very good. முகமதிப்பு?
7.
இடமதிப்பு?
100.
மதிப்பு?
700.
Very good. என்ன பண்ணீங்க? ஏழையும் ம்.
ஏழையும் நூறையும் பெருக்குனேன்.
ஆ, வெரி குட் செல்லம்.
700.
முகமதிப்பு?
2.
இடமதிப்பு?
1000.
மதிப்பு?
2000.
என்ன பண்ணீங்க?
பெருக்குனேன்.
எதையும் எதையும் பெருக்குனீங்க?
ரெண்டையும் 1000.
ஆ, ரெண்டுங்கிற முகமதிப்பையும் 1000ங்கிற இடமதிப்பையும் பெருக்குனா உங்களுக்கு கிடைச்சது உங்களுடைய மதிப்பு. மதிப்பு?
5.
மதிப்பு கேட்குறேன். மதிப்பு என்ன?
50,000.
Very good. உங்களுடைய முகமதிப்பு என்ன?
5.
இடமதிப்பு என்ன?
10,000.
Very good. உங்களுடைய மதிப்பு?
50,000.
வெரி குட் செல்லம். முகமதிப்பு?
4.
இடமதிப்பு?
லட்சம்.
Very good. மதிப்பு?
4 லட்சம்.
Very good. முகமதிப்பு?
3.
Very good. இடமதிப்பு?
10 லட்சம்.
அப்போது உங்களுடைய மதிப்பு என்ன?
30 லட்சம்.
Very good. இடம், சாரி, முகமதிப்பு?
2.
2. இடமதிப்பு?
கோடி.
உங்களுடைய மதிப்பு?
2 கோடி.
Very good. முகமதிப்பு?
1.
இடமதிப்பு?
10 கோடி.
Very good. உங்களுடைய மதிப்பு என்னப்பா?
1 ஓ பத்தா.
ஒரு முகமதிப்பு என்ன?
1.
1. இடமதிப்பு என்னது?
10 லட்சம்.
நல்லா பாருங்க.
10 கோடி.
10 கோடி. அப்போ ரெண்டையும் என்ன பண்ணணும்?
பெருக்கணும்.
பெருக்கணும். அப்போ ஒன்றையும் 10 கோடியும் பெருக்கணும், எவ்வளோ வரப்போகுது?
10 கோடி.
Very good. புரிஞ்சுதா? இப்போ ஒரு எண்ணை கொடுத்தோன்னா, ஒரு எட்டிலக்க எண் கொடுத்தோன்னா அதோட முகமதிப்பு என்ன, இடமதிப்பு என்ன, மதிப்பு என்னன்னு கேட்டால் சொல்ல தெரியுமா? ஓகே. இந்த ஆக்டிவிட்டி பிடிச்சதாமா? இவங்களை கிளாப் பண்ணலாமா? Clap your hands. Say thank you.